பேய்கள் வாழ்ந்த நெல் வயல்கள். ரங்காபூர் ஒரு சிறிய கிராமம். அங்கே வாழ்ந்த மக்கள் எப்போதும் திருப்தியாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் யாரும் செல்வந்தர் என பெருமை பேச முடியவில்லை. கிராமத்தைச் சூழ்ந்த நிலம் மூன்று பக்கங்களிலும் வெறுமையாக இருந்தது. பயிரிட ஏதுவாக இல்லை. ஆனால் வடக்கு பகுதியில் வளமான நிலம் இருந்தது. அங்கே எப்போதும் நல்ல நெல், கரும்பு, பருப்பு போன்றவை விளைந்தன. சமீபத்திய ஆண்டுகளில் அந்த வளமான நிலம் சாகுபடி செய்யப்படவில்லை. மக்கள் அதை பயத்தில் பார்த்தனர். அது பேய்கள் வாழும் நிலம் என நம்பினர். முந்தைய ஆண்டில் ஒருவரை அங்கே சாகுபடி நிலத்தில் இறந்தவாறு கண்டுபிடித்தனர். இன்னொருவர் இரவில் அந்த நிலம் கடந்து சென்றபோது பித்து பிடித்து பேய்கள் என்று அலறினார். இளைஞன் சுபோத் பல ஆண்டுகளுக்கு முன் கிராமத்தை விட்டுச் சென்று பனாரஸில் சட்டம் படித்திருந்தான். அவன் இப்போது படித்த பாண்டித்யத்துடன் கிராமத்துக்கு திரும்பினான். ஆனால் திரும்பி வந்ததும் கிராமம் சிதைந்த நிலையில் மக்கள் சோகம் நிறைந்த முகத்துடன் அமர்ந்திருப்பதைக் கண்டான். அவன் மூத்தோர்களை சந்தித்து ஏன் மக்கள் பசியுடன் வாடுகிறார்கள், ஏன் நிலம் சாகுபடி செய்யப்படவில்லை என்று கேட்டான். என் நண்பா என்றார் ஒரு மூதாட்டி தலையசைத்து, நாம் இனி உயிருடன் இல்லை, மெதுவாக சாகிக் கொண்டிருக்கிறோம். நமது நிலங்கள் இனி நமக்கு சொந்தமல்ல. அவற்றை பேய்களும் பிசாசுகளும் பிடித்திருக்கின்றன. சுபோத் அதைக் கேட்டு சிரித்தான். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்றான். பேய்கள் பிசாசுகள் எதுவும் இல்லை. நீங்கள் தவறாக நம்புகிறீர்கள். அதைக் கேட்டு மூத்தோர் அனைவரும் ஒரே நேரத்தில் பேசத் தொடங்கினர். இரவில் காணப்பட்ட விசித்திரமான ஒளிகள், கேட்கப்பட்ட அலறல்கள், குழந்தைகள் பயந்து அழுதது பற்றி சொன்னார்கள். சுபோத் குழம்பினான். ஆனால் மக்கள் உண்மையில் அஞ்சியிருப்பது தெரிந்தது. எனவே உண்மையைக் கண்டறிய முடிவு செய்தான். அன்றிரவு கிராமம் முழுவதும் மூடப்பட்ட கதவுகளுடன் அமைதியாக இருந்தது. யாரும் வெளியே வரவில்லை. பழைய நெல் வயலின் அருகே ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அங்கே கிளைகளில் வெள்ளையாடை போன்றது ஆடுவதைக் கண்டான். அருகே சென்றவுடன் அசிங்கமான சிரிப்பு மற்றும் பயமுறுத்தும் அலறல் கேட்டது. சுபோத் கூட சிறிது பயந்தான். வீடு திரும்பிய சுபோத் அவன் கண்டதும் கேட்டதையும் நினைத்து நீண்ட நேரம் சிந்தித்தான். பின்னர் ஒரு திட்டம் அமைத்தான். மறுநாள் அவன் கிராமவாசிகளிடம் அடுத்த கிராமத்துக்குச் செல்கிறேன் என்றான். ஆனால் இரவில் அங்கே செல்ல வேண்டாம் என அவர்கள் வேண்டினர். மாலையில் சுபோத் கிராமத்தை விட்டு புறப்பட்டான். கிராமம் கண்ணுக்கு தெரியாமல் போனதும் அவன் வழியை மாற்றி ஆலமரத்தை அடைந்தான். அங்கு நேற்று பேய்கள் இருந்ததாக கூறப்பட்டது. அங்கு பல பாத அடையாளங்களையும் தீ வைத்த சாம்பலையும் கண்டான். இது பேய்கள் கூடும் இடமல்ல என்று நினைத்தான். மரத்தில் ஏறி மறைந்து அமர்ந்தான். நேரம் கடந்து சென்றது. அடியில் குரல்கள் கேட்டன. மங்கலான விளக்குடன் சிலர் தோன்றினர். ஒருவன் நீளமான கம்பத்தில் வெள்ளை துணி கட்டி ஆட்டினான். மற்றவர்கள் பிசாசு போல அலறினர். சில நேரத்தில் இன்னும் சிலர் சேர்ந்தனர். அவர்கள் ஒரு பெரிய கல்லை நகர்த்தினர். அதன் கீழ் ஒரு குழி இருந்தது. அதில் பைகள், மூட்டைகள் மந்து போட்டனர். அவர்கள் கிசுகிசுத்து மீண்டும் கல்லை மூடிவிட்டனர். பின்னர் இருளில் மறைந்தனர். அனைவரும் சென்றதை உறுதிப்படுத்தி சுபோத் மரத்திலிருந்து இறங்கி மகிழ்ச்சியுடன் கிராமத்துக்கு திரும்பினான்.
அடுத்த நாள் காலையில் கிராமவாசிகள் சுபோத் இன்னும் கிராமத்தில் இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். நீ வணிகத்துக்கு போனதாக நினைத்தோம் என்றனர். சுபோத் சிரித்துக்கொண்டு, நான் பேய்களை சந்திக்க வயலில் இருந்தேன் என்றான். அப்படியா? உண்மையில் பேய்களை பார்த்தாயா என்று அனைவரும் கேட்டனர். ஆம், நான் பேய்களை பார்த்தேன் என்றான் சுபோத். இப்போது அவர்கள் எங்கு வாழ்கிறார்கள் என்பதை உங்களுக்கு காட்டுகிறேன் என்றான். முதலில் மக்கள் வர மறுத்தனர். ஆனால் சிறிது சமாதானப்படுத்திய பிறகு அவர்கள் குச்சிகளுடன் சுபோத் பின்னால் வந்தனர். ஆலமரத்தை அடைந்தனர். இதுதான் உங்கள் பேய்களின் வீடு என்றான் சுபோத். இந்த அடிச்சுவடுகளை பாருங்கள். இப்போது உங்களில் பலமானவர்கள் கல்லை நகர்த்துங்கள். அவர்கள் கல்லை நகர்த்தினர். அதன் கீழ் தங்கம், வெள்ளி ஆபரணங்கள், நகைகள் குவிந்திருந்தன. இப்போது உங்களுக்கு தெளிவாகிறது என்றான் சுபோத். இந்த பேய்கள் உண்மையில் கொள்ளையர்கள். அவர்கள் உங்களை பயமுறுத்தி நிலத்தை பிடித்து தங்கள் பொருட்களை மறைத்தனர். இப்போது அரசரிடம் சென்று சொல்லலாம். சுபோத் மற்றும் மூத்தோர் அரசரை சந்தித்து விவரம் கூறினர். அரசு காவலர்களை அனுப்பி அந்த கொள்ளை சொத்துக்களை எடுத்தார். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தேவையான தங்கம் வழங்கப்படும் என்று அறிவித்தார். அதற்குப் பிறகு கொள்ளையர்கள் பிடிபட்டு தூக்கிலிடப்பட்டனர். அது மற்ற பேய்களுக்கு பாடமாக அமைந்தது. கிராமம் பழைய செழிப்பை மீண்டும் பெற்றது. ஆனால் மக்கள் இன்னும் அந்த வயல்களை பேய்கள் வாழ்ந்த வயல்கள் என அழைக்கின்றனர். துணிச்சலும் உண்மையும் பயத்தையும் வஞ்சகத்தையும் நீக்க முடியும்.